வணக்கம். கார்த்திகை மாதம் முடிஞ்சு மார்கழி மாதம் பிறக்க இருக்கு. தமிழ் மாதங்களில் மார்கழி மாதம் அப்படிங்கிறது 9வது மாதமாக வருது. இந்த மாதம் முழுவதும் இறைவனுக்கு உகந்ததாகவே போற்றப்படுது. நமக்கு ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதம் தொடங்கி ஆனி வரைக்கும் அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதத்திலிருந்து மார்கழி வரைக்கும் இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதிகாலையான பிரம்ம முகூர்த்தங்கிறது அவங்களுக்கு மார்கழியில் தான் வருது. ஒரு ஆண்டில் 11 மாதங்கள் கோவிலுக்கு போக முடியாதவர்கள் கூட மார்கழி மாதம் மட்டும் கோவிலுக்கு சென்றாலே வருடம் முழுவதும் கோவிலுக்கு சென்ற பலன்கள் கிடைச்சிடும் அப்படிங்கிறது ஐதீகம். எல்லா கஷ்டங்களும் நீங்கி தை மாதத்திலிருந்து புது வாழ்வு கிடைக்கிறதுக்கு இந்த மாதத்தில் பிரார்த்தனை செய்யப்படுது. பீடு அப்படின்னா பெருமைன்னு அர்த்தம். பெருமைகள் நிறைந்த மாதம் அப்படிங்கிறது மருவி மார்கழி மாதம் பீடை மாதம்னு ஆயிடுச்சு. பொதுவாக நம்ம மார்கழி மாதம் முழுவதும் இறைவனை வழிபடுறதுனால இந்த மாதத்தில் எந்த விதமான புதுசாக ஆரம்பிக்கிற எந்த விஷயங்களும் கொண்டாடப்படுறதில்ல. குடும்பத்தில் மங்கள விழாக்கள் நடத்தப்படுறதில்ல. இத்தகைய சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதம் பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாதங்களில் சிறந்த மாதமான மார்கழியாய் நான் இருப்பேன்னு கிருஷ்ணர் அவதரித்து கூறியதாலோ என்னவோ இந்த மாதம் அத்தனை போற்றுதலுக்கும் உரிய மாதமாக இருக்குது. தனுர் மாதம் அப்படின்னும் குறிப்பிடப்படுது. மார்கழி மாதம் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் உகந்த மாசமாக கருதப்படுது. மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி தினத்தில் பல்வேறு பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். குறிப்பாக ஆகாய ஸ்தலமாக போற்றப்படுற சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்திரா தரிசனம் அப்படிங்கிறது வெகு விமரிசையாக நடத்தப்படுவது வழக்கம். சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் கண்ணனை நினைத்து பாவை நோன்பு இருந்ததாலே பெருமாளை அவங்க மனமுடிச்சு பாடியதால் திருப்பாவை நோன்பு கடைபிடிக்கிறதுக்கு பெருமாளை வேண்டுறதுக்கும் உகந்த மாதமாக மார்கழி மாதம் இருக்குது. மார்கழி மாதத்திற்கு ஏராளமான புராண சிறப்புகளும் உண்டு. மார்கழி மாதத்தில் மகாபாரத யுத்தம் நடைபெற்றதா இதிகாசத்தில் கூறுது. அதே மாதிரி திருப்பாற்கடல் கடையும் போது கிடைத்த விஷத்தை சிவன் உண்டு உலகை காப்பாற்றியதும், இந்திரனால் பெருமழை உருவான போது கோகுலத்தில் உள்ள அனைவரையும் காப்பாற்ற கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்து காப்பாற்றியதும் இந்த மார்கழி மாதத்தில்தான். அது மட்டும் இல்லாமல் அனுமன் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி போன்ற முக்கியமான இறை வழிபாட்டு நாட்களும் இந்த மாதத்தில் தான் அமைய பெற்றிருக்கிறது. மார்கழி மாத அதிகாலை கோலங்கள் மற்றும் ஒரு அழகியல் கொண்டவை. மார்கழியில் அதிகாலையில் எழுந்து நடக்கும்போது இயற்கை காற்றை சுவாசிக்கிறதுனால மனிதர்களுக்கு ஏற்படுற பல்வேறு நோய்களும் குணமாகும்னு முன்னோர் அறிஞ்சுக்கிட்டதுனால தான் ஆண்கள் நாம சங்கீர்த்தனம் பாடி நகர்வலம் வருவதும், பெண்கள் காலையில் கோலம் போடுவதும் இந்த மாதத்தில் நம்மளை செய்ய சொல்லி வலியுறுத்தி இருக்காங்க. அறிவியலின்படி மார்கழி மாதத்தில் ஆக்சிஜன் நிறைந்த ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில், அதாவது அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஓசோன் வாயு நுரையீரலுக்கு சென்று புத்துணர்ச்சியை உண்டாக்கும். மார்கழி மாத காற்று சருமத்திற்கும் உடல் நலத்திற்கும் மிகவும் நல்லதுங்கிறத விஞ்ஞானபூர்வமான ஆராய்ச்சியிலையும் தெரிய வந்திருக்கு. மார்கழி மாதத்தில் வாசலில் மிகப்பெரிய கோலம் போட்டு அதில் வண்ணப்பொடி தூவுவதும் பூசணி பூவினை பசுஞ்சாணத்தில் வைப்பதும் இன்றும் சம்பிரதாயமாக பின்பற்றப்படுது. பசுஞ்சாணி கிருமி நாசினியாக இருக்கிறதுனால இந்த மரபு இன்றளவும் அழியாமல் இருக்கு. மார்கழி மாதங்களில் வீட்டுக்கு முன்பு கோலமிட்டால் மகாலட்சுமி வீடு தேடி வருவாருங்கிறது நம்பிக்கை. கோலம் போடுறதுனால மனதுக்கு உற்சாகம், நினைவாற்றல் கிடைக்கும். மன ஒருமைப்பாடு இருந்தால்தான் புள்ளிகளை சரியாக இணைத்து கோலம் போட முடியும். கோலமிடும் பெண்களின் சிந்திக்கும் திறன் சிறப்பாக இருக்கும் அப்படின்னும் நல்ல மனநிலையோடு இருப்பாங்கன்னும் உடலிலும் மிக நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்தணும் விஞ்ஞான ஆய்வுகளில் நிரூபிச்சிருக்காங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் இறைவனை வழிபட்டு நம்ம வாழ்க்கையை செழிப்பாக்கிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.